அத்தியாயம் 156. லாங் ஹவோசெனின் பேய் வேட்டை குழு மூன்றாம் பகுதி. அறிவிப்பு முடிந்ததும் ஹான் கியான் சிரிக்க வேண்டும் போல உணர்ந்தார். இந்த பேய்வேட்டை படை வரலாற்றில் மிகவும் விசித்திரமான ஒன்றாக இருக்கலாம். ஒரு தாக்கும் நைட் இல்லாத, காவல் நைட் இல்லாத தலைவனான லாங் ஹவோசென், ஒரு குருட்டு அசாசின்களின் மகாராணி கையேர், இந்த இணை இன்னும் ஓரளவு பொருத்தமாகத் தோன்றலாம். ஆனால் மற்ற 4 பேர் முற்றிலும் நம்பிக்கை தராதவர்கள். ஒரு போர்வீரன், ஆனால் பாதுகாப்பில் வல்லவனில்லை. ஒரு மந்திரவாதி, ஆனால் தாக்குதல் செய்ய முடியாதவன். ஒரு பூசாரி, ஆனால் குணப்படுத்த முடியாதவன். இறுதியாக ஒரு அழைப்பாளர், அவளது அழைப்பு முற்றிலும் கணிக்க முடியாதது. இந்த அணி ஒரு அதிசய கூட்டமைப்பு. ஆனால் எதிர்பாராதவிதமாக இந்த ஒவ்வொரு அதிசயமும் முதல் கட்ட போட்டியிலோ அல்லது துணை பிரிவு போட்டியிலோ முதலிடம் பிடித்தவர்கள். இந்த குழு எப்படிப்பட்ட பொறியை உருவாக்கும் என்பது யாருக்கும் முன்கூட்டியே தெரியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த பேய் வேட்டை படை முழுமையாக உருவாகிவிட்டது. லாங் ஹவோசென் மேடையை விட்டு இறங்கி தனது குழு உறுப்பினர்களுடன் நின்றான். அவனுக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தது, ஆனால் அவன் விதியை குறை கூறவில்லை. எப்படி இருந்தாலும் கையேருடன் மீண்டும் இணைந்துவிட்டானே. இந்த அணியின் குறைகளை எப்படி சரி செய்யலாம் என்பதை பின்னர் யோசிக்கலாம். யாங் வென்ஷாவ், உன் அணியின் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் விழா இப்போது தொடங்குகிறது. இனி நீ இருக்கும் அணி பேய்வேட்டை படை 2 என்று அழைக்கப்படும். என்ன? யாங் வென்ஷாவ் சென் யிங்கேர் மீது கண்ணை வைத்து பார்த்து கொண்டிருந்தான். அவள் லாங் ஹவோசனால் தேர்ந்தெடுக்கப்பட்டதை பார்த்து அவன் மனம் சோர்ந்து போனது. ஆனால் ஹான் கியானின் வார்த்தைகளை கேட்டு அவன் மீண்டும் உணர்வுக்கு வந்தான். பேய்வேட்டை படை 2 இன் தேர்வு விழாவில் யாங் வென்ஷாவின் அதிர்ஷ்டம் லாங் ஹவோசனை விட சற்று மேலாக இருந்தது. அவன் தேர்ந்தெடுத்த உறுப்பினர்கள் பொருத்தமாக இருந்தனர். கடைசி தேர்வில் அவன் முதல் 8 இடங்களில் இருந்த அழைப்பாளரான லியாவோ யூவை தேர்ந்தெடுத்தான். இவன் அழைப்பாளர்களில் முதலிடம் பிடித்தவன், மேலும் 5வது நிலைக்கு முன்னேறிய ஒரே அழைப்பாளர். இது யாங் வென்ஷாவின் மனநிலையை பெரிதும் மேம்படுத்தியது. ஹுவாங் யி மற்றும் லியாவோ யூ இருவரும் தங்கள் கோவில்களில் சிறந்தவர்களாக கருதப்பட்டனர். மோனிங்கின் பேய் வேட்டை படை 3 ஐ பொறுத்தவரை அவனது அதிர்ஷ்டம் முற்றிலும் வற்றிவிட்டது போல தோன்றியது. அவன் தேர்ந்தெடுத்த 4 உறுப்பினர்களில் ஒரே ஒரு அழைப்பாளர் மட்டுமே முதல் 16 இடங்களில் இருந்தான். அவன் பாங்ஷு கையருக்கு எதிராக மாபெரும் கரடியை அழைத்தவன், ஆனால் அவன் 4வது நிலையில் மட்டுமே இருந்தான். முதல் 3 பேய் வேட்டை படைகள் உருவாக்கப்பட்ட பிறகு மீதமுள்ள போட்டியாளர்கள் அவரவர் அணிகளுக்கு ஒதுக்கப்பட்டனர். ஆனால் பார்வையாளர்களை மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது பேய்வேட்டை படை 4. வரிசைப்படி பேய்வேட்டை படை 4 இன் முதல் உறுப்பினராக ஒரு நைட் தேர்ந்தெடுக்கப்பட்டான். அது லீ சின். அவளது அதிர்ஷ்டம் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவள் தேர்ந்தெடுத்த போர்வீரன் முதல் 8 இடங்களில் இருந்தவன், மோனிங்கால் தோற்கடிக்கப்பட்ட 5வது நிலை போர்வீரன்.
முழு போர்வீரர் கோவிலிலும் வாங் யுவான்யுவானுக்கு அடுத்தபடியாக அவனே வலிமையானவன். அசாசின் பொறுத்தவரை முதல் 16 இடங்களில் கடைசியாக இருந்தவன் தேர்ந்தெடுக்கப்பட்டான். மந்திரவாதி பதவிக்கு அரிய வகை இடைவெளி மந்திரவாதி ஒருவன் தேர்ந்தெடுக்கப்பட்டான். அவன் ஐந்தாவது நிலையின் உச்சத்தில் இருந்தான். லீ சின் தேர்ந்தெடுத்த பூசாரி போட்டியாளர்களில் ஒரே ஒரு ஐந்தாவது நிலை பிஷப் ஆவான். கடைசியாக அழைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவள் தாவர அழைப்பாளர் பை சியாவோமோ. இவள் யாங் வென்ஷாவுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கியவள். ஆனால் இறுதியில் அவனது ஒளியின் நெருப்பால் தோற்கடிக்கப்பட்டாள். லீ சினின் அணியில் உள்ளவர்கள் தங்கள் கோவில்களில் மிகவும் வலிமையானவர்கள் இல்லை என்றாலும் அவர்கள் மிகவும் பொருத்தமான தேர்வுகளாக இருந்தனர். குறிப்பாக பூசாரி மற்றும் அழைப்பாளர். இந்த வலிமையான பூசாரி அணியின் போர் திறனை பாதுகாக்க முடியும். பை சியாவோமோ கட்டுப்பாட்டில் வல்ல தாவர அழைப்பாளர் லீ சினின் தாக்கும் நைட் தன்மையால் ஏற்படும் பாதுகாப்பு குறைவை ஈடுகட்டுவதற்கு ஏற்றவள். பேய்வேட்டை படை 4 இன் தலைவர் பதவி அணியில் ஒரே ஐந்தாவது நிலை வீரரான பூசாரிக்கு வழங்கப்பட்டது. ரவுலட் சுழன்று கொண்டே இருந்தது. ஒவ்வொரு பேய்வேட்டை படையையும் உருவாக்கியது. அணி உருவாக்க விழா முழு காலையும் நீட்டித்து இறுதியாக முடிந்தது. இறுதியாக பேய்வேட்டை படைகள் 1 முதல் 10 வரை உருவாக்கப்பட்டன. 10 வரிசைகளாக நிற்கும் பேய்வேட்டை படை உறுப்பினர்களை பார்த்து ஹான் கியான் அறிவித்தார், இன்று முதல் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு பேய்வேட்டை படையில் அதிகாரப்பூர்வமாக இடம் பெற்றிருக்கிறீர்கள். இனி நீங்கள் ஒருவருக்கொருவர் மிகவும் நெருக்கமான தோழர்களாக இருப்பீர்கள். ஒருவருக்கொருவர் முதுகை ஒப்படைக்கக்கூடிய தோழர்கள். பேய்வேட்டை படைகளின் வரலாற்றில் எண்ணற்ற அணிகள் உருவாகி கண்டத்தின் உச்சியில் நின்றன. நீங்களும் அப்படிப்பட்ட அணியாக மாற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். உங்கள் அணி உறுப்பினர்களை பற்றி ஒருபோதும் புகார் செய்யக்கூடாது என்பதை நினைவில் வைத்திருங்கள். இன்று ஒருவேளை உங்கள் இறுதி தரவரிசை உயர்ந்ததாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நெருங்கிய எதிர்காலத்தில் நீங்கள் மிகவும் வலிமையானவர்களாக இருக்கலாம். இன்று முதல் உங்களுக்கு 3 நாட்கள் ஓய்வு உள்ளது. இந்த 3 நாட்களுக்குள் அணித் தலைவர்கள் தங்கள் உறுப்பினர்களை அழைத்து கொண்டு பணி கோபுரத்திற்கு சென்று உங்கள் பேய்வேட்டை படையை பதிவு செய்து உங்கள் அணியின் வரிசை எண்ணை பெற வேண்டும். 3 நாட்களுக்கு பிறகு முதல் 16 இடங்களை பிடித்த போட்டியாளர்கள் கூட்டணியின் பொக்கிஷ கிடங்கிற்கு சென்று தங்கள் ரகசிய திறன்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். 9ஆம் இடத்திலிருந்து 16ஆம் இடம் வரை உள்ளவர்கள் ஒரு ரகசிய திறனை தேர்ந்தெடுக்கலாம். முதல் 8 இடங்களில் உள்ளவர்கள் 2 ரகசிய திறன்களை தேர்ந்தெடுக்கலாம். முதல் 3 இடங்களை பிடித்தவர்கள் லாங் ஹவோசனை தவிர கோவில்களிடமிருந்து ஒரு ஆன்மீக அடுப்பை வெகுமதியாக தேர்ந்தெடுக்கலாம். இப்போது கலைந்து செல்லுங்கள், கலைந்து செல்லுங்கள் என்ற வார்த்தை சொல்லப்பட்டவுடன் எல்லா போட்டியாளர்களும் பெரும் பாரத்திலிருந்து விடுபட்டது போல உணர்ந்தனர். இறுதியாக முடிந்துவிட்டது. முதல் கட்ட போட்டிகளிலிருந்து இறுதிப் போட்டி வரை துணைப்பிரிவு போட்டியுடன் ஒரு முழு மாதம் கடந்துவிட்டது.
வலிமையான போட்டியாளர்கள் போட்டியில் இருந்து அதிக அனுபவத்தை பெற்றனர். இப்போது போட்டி முடிந்துவிட்டது. இந்த 60 போட்டியாளர்களும் இறுதியாக ஒரு பேய் வேட்டை படையின் உறுப்பினர்களாக ஆனார்கள். இறுதியாக அவர்கள் ஒரு மூச்சு விடலாம். இந்த படிக்கு பிறகு என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு எந்த துப்பும் இல்லை. ஆனால் தற்போதைக்கு அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. சில நாட்கள் ஓய்வு எடுக்க இது ஒரு நல்ல தருணம். தலைவா, நம்மை ஒரு அணியாக இணைத்தது விதியின் விளையாட்டு. இன்னிக்கு நான் விருந்து வைக்கிறேன், எல்லாருக்கும் ஒரு அட்டகாசமான விருந்து. லின்சின் மகிழ்ச்சியுடன் கூறினான். லாங் ஹவோசென் சிரித்து, எல்லாரும் என்னை தலைவான்னு கூப்பிடாதீங்க, என் பேரை நேரடியா சொல்லுங்க. எல்லாருக்கும் ஓகேவா? சிமா சியான் லின் சினை பார்த்து, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஆனா ஒன்னு சொல்லணும், நான் ரொம்ப சாப்பிடுவேன். லின்சின் மெலிதாக சிரித்து, நீ உன் வயிறு நிரம்ப சாப்பிடுற மாதிரி பார்த்துக்கிறேன். வாங் யுவான் புன்னகையுடன், எனக்கும் ஆட்சேபனை இல்லை. யாரோ இலவசமா விருந்து வைக்கிறாங்க, அதை அனுபவிக்கலாமே. சென் யிங்கேர் மகிழ்ச்சியாக சிரித்து, சரி, ஓகே. கையேர் லாங் ஹவோசெனின் கையை மென்மையாக பிடித்தபடி மெதுவாக தலையசைத்தாள். ஆனால் மேடையில் அவள் காட்டிய வலிமையை எல்லாரும் பார்த்திருந்ததால் யாரும் அவளை இளக்காரமாக நினைக்கவில்லை. லாங் ஹவோசென் இன்னும் இளமையாக இருந்தான். இறுதி வெற்றியாளராக வந்தாலும் அவனுக்கு தலைவர் பதவிக்கு சற்று பற்றாக்குறை இருந்தது. ஆனால் கையேரின் ஆதரவுடன் இந்த தலைமுறையில் யாரும் அவனை தலைவராக ஏற்க மறுக்க மாட்டார்கள். இது இந்த பேய்வேட்டை படைக்கு மட்டுமல்ல, மற்ற அணிகளின் உறுப்பினர்களும் ஒருவருக்கொருவர் பழக வேண்டியிருந்தது. கிட்டத்தட்ட எல்லா அணிகளும் இதற்காக ஒரு விருந்து உணவை தேர்ந்தெடுத்தனர். லின்சின் எல்லாரையும் நைட் கோவிலை விட்டு வெளியே அழைத்து வந்தான். வெளியேறிய இடத்திலிருந்து சற்று தொலைவில் வலது பக்கம் திரும்பி 100 மீட்டர் தாண்டியவுடன் ஒரு பெரிய 5 மாடி கட்டிடமுள்ள உணவகத்திற்கு அழைத்துச் சென்றான். இந்த உணவகம் பிரமிக்க வைப்பதாக இருந்தது. நுழைவாயிலில் 8 அழகான, கவர்ச்சியான இளம்பெண்கள் வாடிக்கையாளர்களை வரவேற்றனர். அவர்களை பார்த்ததும் சிமா சியானின் கண்கள் அவர்கள் மீது ஒட்டிக்கொண்டன. லின்சின் இந்த இடத்திற்கு முதல் முறையாக வரவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. ஒரு பெண்ணின் வழிகாட்டுதலுடன் உணவகத்திற்குள் சென்று ஒரு பெரிய தனி அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு பல பணியாளர்கள் அவர்களின் கட்டளைகளுக்காக காத்திருந்தனர். வட்ட மேசையைச் சுற்றி அமர்ந்த 6 பேரும் கையேரை தவிர ஒருவரையொருவர் ஆர்வமாக பார்த்தனர். இதற்கு முன் அவர்கள் பலமுறை சந்தித்திருந்தாலும் இப்போது ஒருவருக்கொருவர் பழக்கமில்லை. லின்சின் எழுந்து புன்னகையுடன், இப்படி செய்யலாம். நாம் ஒரு அணியாக இருக்கப் போகிறோம், அதனால ஒவ்வொருத்தரும் தங்களை சில வார்த்தைகளில் அறிமுகப்படுத்தலாம், என்ன சொல்றீங்க?
முக்கியமா நம்முடைய திறமைகளை சொல்லணும். இனி ஒன்னா சண்டையிடும்போது இது உதவும். நான் முதலில் ஆரம்பிக்கிறேன். நான் லின் சின், இவ்வளவு வயசு, 1.81 மீட்டர் உயரம், 69 கிலோ எடை, மேலும். பயனுள்ள விஷயங்களை சொல்லு முடியுமா? சென் யிங்கர் குளிர்ந்த பார்வையுடன் குறுக்கிட்டாள். நீ மனைவி தேடுற மாதிரி பேசுறியா என்ன? லின் சின் கோபப்படாமல், சரி, அப்ப பயனுள்ள விஷயங்களை சொல்றேன். நான் ஐந்தாவது நிலை, இரண்டாம் தர மந்திர தலைவன். கட்டுப்பாட்டு மந்திரத்திலும் பாதுகாப்பு மந்திரத்திலும் நான் வல்லவன். அதோட நான் ஒரு மருந்து கலவையாளன், பலவித மருந்துகளை உருவாக்க முடியும். எந்த நிபந்தனையும் இல்லாம ஐந்தாவது நிலையை அடையாதவங்களுக்கு 3 மாசத்துல அந்த நிலையை அடைய உதவுறேன் என்னோட மருந்துகளை வச்சு. 6 பேரில் இருவர் மட்டுமே ஐந்தாவது நிலையை அடையவில்லை. வன்முறை பூசாரி சிமா சியான் மற்றும் நம்பிக்கையற்ற லோலி அழைப்பாளர் சென்யிங்கர். இதை கேட்டதும் இவர்கள் இருவரும் அவனை உற்று பார்த்தனர். கண்கள் விரிந்தன. வாங் யுவான்யுவானும் ஆச்சரியத்தில் மூழ்கினாள். பயிற்சிக்கு உதவும் மருந்துகள் எவ்வளவு விலை உயர்ந்தவை என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த பயனற்றவனாகத் தோன்றும் மந்திரவாதி, தாக்குதல் மந்திரம் பயன்படுத்த முடியாதவன், இவ்வளவு உயர் பயிற்சி நிலையில் இருந்து மருந்து கலவையாளனாகவும் இருப்பான் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. பார்க்க போனால் இவன் அணிக்கு பயனுள்ளவனாக இருக்கலாம். லாங் ஹவோசென் கூறினான், லின் சினோட வார்த்தைகளுக்கு நான் சாட்சி சொல்ல முடியும். அவன் முன்பு எனக்கு சில மருந்துகள் கொடுத்தான், அதனாலதான் போட்டியின் நடுவில் ஐந்தாவது நிலையை அடைஞ்சேன். அந்த மருந்துகளுக்கு நான் ஆன்மீக சேகர மருந்து னு பேர் வச்சேன். லின்சின் நேர்மையாக, நான் தாக்குதல் மந்திரம் பயன்படுத்த முடியாது, ஆனா நம்ம பேய் வேட்டை படைக்கு நிச்சயமா பயன்படுவேன். சண்டையின் போது நான் பாதுகாப்பை கவனிச்சுக்கறேன், எல்லாருக்கும் பலவித மருந்துகளை வழங்குவேன். தாக்குதல் மந்திரம் பயன்படுத்த முடியாத ஒரு மந்திரவாதியாக தன்னை அணி உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ என்று அவன் பயந்தான். அப்படி ஆனால் பேய்வேட்டை படையில் உறுப்பினராக இருந்தாலும் உண்மையில் ஒருங்கிணைய முடியாது. சிமா சியான் உரத்து சிரித்து, நீங்க பெரிய அண்ணன் மருந்து வச்சிருக்கான் னு கத்திக்கிட்டு இருந்ததுக்கு காரணம் இதுதான் போல. உண்மையாவே நீயே மருந்து தயாரிச்சியா? இவை போலி மருந்து இல்லைன்னு நம்பறேன். லின்சின் அதிருப்தியுடன், நீ என்னை விட இன்னும் நம்பிக்கையற்றவன். நான் தாக்க முடியலைன்னாலும் நீ ஒரு பூசாரியா இருந்து குணப்படுத்த முடியாம இருக்கியே. இது நம்ம அணியோட எதிர்காலத்துக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். இதை ஈடு செய்ய நான் இன்னும் அதிக மருந்து தயாரிக்க வேண்டி இருக்கும். சிமா சியான் புன்னகையுடன், சரி, இந்த அண்ணன் தன் தம்பிக்கு பதில் சொல்ல மாட்டேன். தலைவனையும் கையறையும் தவிர இந்த அணியில் யாரு நம்பிக்கையானவங்க? வாங் யுவான் புருவங்களை முறுக்கி, நம்பிக்கையற்றவன்னு சொன்னியா? இந்த பெண்மணி ஒரு அசத்தலான போர்வீரன். சிமா சியான் மூக்கால் சிரித்து, நீ ஒரு கவச போர்வீரன்னு சொன்னாங்க, ஆனா பாதுகாப்பு செய்ய முடியாதவளாமே. இதுல என்ன நம்பிக்கை இருக்கு? இந்த மாபெரும் எங்கரை பற்றி பேசவே வேணாம், வரலாற்றிலேயே மிகவும் நம்பிக்கையற்ற அழைப்பாளர் இவள்தானே.
சென் யிங்கேர் தன் விரல்களுடன் விளையாடிக்கொண்டு, இப்போ நம்பிக்கையற்றவளா இருந்தாலும் எப்பவும் அப்படி இருக்கணும்னு இல்லை. எப்படியும் எதிரிகளை அழிக்கிறது ஆண்களோட வேலை. நான் உங்களுக்கு உற்சாகம் கொடுக்கிறேன் என்று சிந்தனையின்றி சொன்னாள்.